சேலத்தில் அரசு பொருட்காட்சிக்கு உங்களை வரவேற்கிறேங்க. பறவைகள் கண்காட்சிங்க. என்ட்ரன்ஸ்லேயே கழுகை வச்சு மிரட்டியிருந்தாங்கங்க சும்மா. அதுக்கப்புறம் அருவிலாம் கொட்டுற மாதிரி வச்சுருந்தாங்கங்க. அது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அருவி கொட்டுறது, தண்ணி கொட்டிகிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க, கட் அவுட்டு. அங்கே நின்று நம்ம இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. க்ரியேட்டிவாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸ் இன்னும் கொஞ்சம் நிறையா வச்சுருந்தாங்கங்க, கட் அவுட்டு. இது வந்து பேர்ட்ஸு, யானை, புலி, சிங்கம் இதெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. அதோட கண்காட்சிங்க. நீங்கள் நான் சொல்கிறத விட உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, நீங்களும் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுவாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் எல்லாம் அழகழகாக இருந்ததுங்க. மயில், பெண்குயின், மரங்கொத்தி பறவை, இன்னும் நிறைய கழுகு, ஈமு பறவை இதெல்லாம் நிறைய இருந்ததுங்க. அதெல்லாம் அழகழகாக அசைகிற மாதிரி, சவுண்டு போடுற மாதிரி வச்சுருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்ததுங்க. இது பாருங்கள், யானை, அதுக்கப்புறம் சிங்கம், புலி இதெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்கங்க. நாங்கள் ஒரு ஈவினிங்கில் போனதுனால லைட்டெல்லாம் போட்டு அழகாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பேர்ட்ஸ் எல்லாம் அசையுது. மரங்கொத்தி பறவை பாருங்கள், நான் சொன்னேன்ல மரங்கொத்தி பறவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பறவைகளும் இருந்ததுங்க. மக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அங்கே நின்று. பறவைகள், யானைகள், புலி, சிங்கம் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்கங்க. சிங்கம் ரொம்ப மிரட்டலாக இருந்தது அங்கே. அதனால தான் அவங்க வந்து இதுலேயே தம்ப்நெயில்லையே நான் புலியை வச்சேங்க. இங்கே பாருங்கள், பறவை, ஜோடி பறவை இருக்குது பாருங்கள். அது எவ்வளோ அழகாக ரியாக்ட் பண்ணிகிட்ருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் யானை பாருங்கள். அதுக்கப்புறம் இது ஜோடி பறவைங்க. பெண்குயின் எதிரில் இருக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக அந்த செட்டிங்லாம் பின்னாடி ஐஸில் இருக்கிற மாதிரியே நிற்க வச்சுருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் பேர்டு ஊஞ்சல் ஆடுறது, மயில் தோகை விரிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் பேரட்டு எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ மக்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஆந்தை பாருங்கள், ஈமு பறவை பாருங்கள், மயில் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பேர்டை ஊஞ்சலில் உட்கார வச்சுருந்தாங்க. வெள்ளை பேரட்டுங்க, வெள்ளை கிளிங்க. எல்லோரும் எவ்வளோ ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள்.
சிங்கம் பாருங்கள், மிரட்டலாக இருக்குது. சவுண்டெல்லாம் இருந்ததுங்க. சரண் பாருங்கள், இந்த ஃபோட்டோ கட் அவுட்லலாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றையும் மக்கள் ஒரு ஒரு இதுலேயும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க பாருங்கள். அந்த சிறகுகளில் நிற்கிற மாதிரி, மாடு முற்ற பக்கத்தில் நிற்கிற மாதிரி, முதலை வாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் கட் அவுட் வச்சுருந்தாங்க. அங்கே இண்டிவிஜுவலாக மக்கள் நின்று ஒரு ஒரு இதுலேயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. யானை பாருங்கள். அதுக்கப்புறம் சரண் போய் புலியை வந்து தடவி கொடுக்குற மாதிரி அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அங்கே பாருங்கள் புலி இருக்குது. இங்கே தான் சரண் போய் புலியை தடவி கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதான் சரண் போகிறான் பாருங்க, புலியை வந்து தடவி கொடுக்குற மாதிரி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அங்கே பாருங்க ஒரு குட்டி பாப்பா வந்து நிற்குது. அதுக்கப்புறம் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஜார் வருங்க. எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க ஆர்வமாக. ஒன்று ஒன்றையும் நின்று ஃபோட்டோ எடுத்திருந்தா இன்னும் அழகாக இருக்குங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் காட்டல. அதுக்கப்புறம் பஜார் போட்டிருந்தாங்கங்க. எது எடுத்தாலும் 10 ரூபாய் 20 ரூபாய் பஜாருங்க. அதுக்கப்புறம் கன் ஷூட்டு, ஆர்ச்சரி, வில்லம்பு, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், அப்புறம் வந்து கூல்ட்ரிங்க்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் ஸ்டால் போட்டிருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் அடுத்த சைடில் தாங்க மிளகா பஜ்ஜி, பாவ் பஜ்ஜி அதுக்கெல்லாம் ஸ்டால் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங்கு போட்டால் ப்ரைஸ் விழுறது, கன் ஷூட்டு, 10 ருபீஸ் கடை, பாப்கார்ன் கடை, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கடைலாம் இந்த பக்கம் இருந்துச்சுங்க. அந்த பக்கமும் ஐஸ்கிரீம் கடைலாம் இருந்ததுங்க. எல்லோரும் ஆர்வமாக வாங்கி சாப்பிட்டுட்டு பொருளெல்லாம் பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்கங்க. சரண் போகிறான் பாருங்க. ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நிறையா கிடச்சிது. அதுக்கப்புறம் கோலரங்கத்தில் போய் சன் வந்து 3D கோலரங்கம் இது பிளானட்ஸ்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. நான் போகல. அதுக்கு வந்து ரீசனபிளாக 50 ருபீஸ் வாங்கினாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பஜார்லாம் இருந்ததுங்க. இது வந்து டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறம் பாவ் பாஜி, அதுக்கப்புறம் இது பானிபூரி, இதெல்லாம் கிடச்சதுங்க. இதெல்லாம் கிட்ஸ்க்கான ரைடிங்க. இங்கே ரைட் பண்ணலாங்க. கிட்ஸு பெரியவங்க எல்லாருக்கான ரைடிங்கும் இருந்ததுங்க. நாம் தான் எங்கே கிட்ஸ் அனுப்பலாம், இங்கே அனுப்புனா சேஃப்டியாக இருக்கும், இல்லைன்னா இதில் பெரியவங்க போகலான்னு முடிவு பண்ணி அனுப்பலாங்க. எல்லாம் அருமையாக இருந்ததுங்க. நல்ல அம்யூஸ்மெண்ட்டாக கொண்டாட்டமாக இருந்ததுங்க.
இது பாருங்கள், இது மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும். அப்படியே தலைகீழாக திரும்பிக்குங்க. இது இந்த ரைடரு, இது போகலாங்க. பெரியவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். கிட்ஸ் எல்லாம் குதிக்கிறாங்க பாருங்க அந்த ஜம்பிங் இதில். அதுக்கப்புறம் ட்ரெயின் மாதிரி போகுது பாருங்க. இது காரு வந்து சுற்றுற மாதிரி, காரில் உட்கார வச்சு சுற்றுற மாதிரி கிட்ஸுக்கானதுங்க. அதுக்கப்புறம் இது ஏரோப்ளேன் மாதிரி மேலே போயிட்டு கீழே வரும். லைட்டிங்ஸ்லாம் அழகாக இருந்ததுங்க நைட்டில் போனதுனால. ஜெயிண்ட் will பாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஏரோப்ளேன் மாதிரி மேலே கீழே போயிட்டு வருது பாருங்க. அது சைடாக சுற்றுற ராட்டினங்க. இது வந்து roller coaster, mini roller coaster மாதிரிங்க. அதுக்கப்புறம் இது பாருங்க, டிராகன் இது இருக்குது. அதுக்கப்புறம் ஜெயிண்ட் will அழகாக இருந்தது. சரண் ஜெயிண்ட் வில்ல தாங்க போனான். எல்லாமே அழகாக இருந்ததுங்க. எல்லாமே என்ஜாயபுளாக மனசுக்கு ப்ளசண்ட்டாக நல்லா சந்தோஷமாக இருந்ததுங்க. பேய் வீடு, ஸ்னோஃபால் ஹவுஸு எல்லாம் இருந்ததுங்க. கரும்பு ஜூஸு, ஜிகிர்தண்டா. அதுக்கப்புறம் பாருங்கள், சரண் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. இது வந்து அவன் ஆசைப்பட்டு வாங்கின பென்சிலுங்க. டைம் வந்து 30 செகண்ட் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபில் ஆகுற மாதிரிங்க. ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் இந்த அனுபவம்லாம் பெறுங்க. நன்றி. Pushpa's corner.